ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஸ்பெஷல் டே செலிப்ரேட் பண்ணுற எல்லாருக்கும் நம்ம ஆனந்த இல்லத்தின் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஆரஞ்சு சீசன் வந்து ஆரம்பிச்சிருச்சு. எங்கே பார்த்தாலும் ஆரஞ்சு பழம் வந்து விற்றுட்ருக்காங்க. நம்ம நாட்டு பழம், அதாவது கமலா ஆரஞ்சு இருக்கும் இல்லையா, அந்த ஆரஞ்சு வச்சு ஆரஞ்சு உள்ள தோலை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி வந்து சொல்ல போகிறேன். இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷு சூப்பராக இருக்கும். நீங்கள் இது சாதத்தோடையும் சூடான சாதத்தில் கடலெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஆரஞ்சு பழத்தோல் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது ஆரஞ்சு பழ காயெல்லாம் வைக்க வேண்டாம், ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தாலும் ஓகே தான். அந்த ஆரஞ்சு பழத்தோலை வந்து இந்த மாதிரி பிச்சு பிச்சு வச்சுக்கோங்க. ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவுக்கு வந்துட்டு புளி வந்து நான் ஊற போட்டு கரைச்சி வச்சு எடுத்து வச்சுட்டேன். நல்லா நம்ம சுடு தண்ணியில் வந்து ஊற போட்டு வச்சோன்னா நமக்கே தெரியும் நல்ல சாறு வந்து வரும். கொஞ்சம் தண்ணியாகவே வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இந்த ஆரஞ்சு பழத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய சத்து வந்து இருக்குது. இந்த ஆரஞ்சு பழத்தில் வந்துட்டு புளிப்பான பழங்கள்லேயே நமக்கு வந்து சிட்ரிக் ஆசிட்ஸ் வந்து நிறையா இருக்கும் இல்லையா, அது வந்து சாப்பிட்டா சில பேருக்கு சளி பிடிக்கும், வீசிங் இருக்கிறவங்கள சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் நம்மளோட ஃபுட்டில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்க பண்ணிக்க நமக்கு அந்த வீசிங்கோ இல்லை சளி பிடிச்சா வர பிரச்சனையோ சைனஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்துட்டு நமக்கு கண்டிப்பாக வந்து க்யூர் ஆகும். இந்த ஆரஞ்சு பழத்தோலில் வந்துட்டு நம்ம காய வச்சு ஸ்கின் கேருக்கெலாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆரஞ்சு பழத்தில் நமக்கு எதுவுமே வேஸ்ட் ஆகாது. அதோட தோல் கூட நமக்கு சூப்பரான ஒரு டிஷ்ஷாக வந்து நமக்கு மாறிடும். அதாவது நம்ம பிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஆரஞ்சு பழ தோலை வந்துட்டு நான் வந்து கடலெண்ணெயில் தான் பண்ணுறேன். நல்லெண்ணெயில் பண்ணாதீங்க. ஏன்னா அது தோலே கொஞ்சம் கசக்கும். நல்லெண்ணெயில் பண்ணும்போது நல்லெண்ணெயில் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கிறதுனால ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் கசப்பு வந்து ஜாஸ்தி ஆகிடும். நம்ம என்ன எவ்வளோ தான் வெல்லம் போட்டாலும் அது வந்து சரியாகாது. ஸோ கடலெண்ணெய் இல்லைன்னா நம்ம நார்மலாக குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற ஆயில் இருக்கு இல்லையா, அதுலேயே வந்துட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுட்டு அதில் இந்த ஆரஞ்சு பழத்தோலை வந்து போட்டுட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிட்டேன். வதக்குனதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருந்த அந்த 1 கப் புளி இருக்கு இல்லையா, அதையும் ஊற்றிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம நார்மல் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது நான் வந்து வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான் போட்டேன், 1 ஸ்பூன் போட்டேன். அப்புறம் வந்துட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி இது எல்லாமே போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அது நல்லா கொதிக்கணும். அந்த மிளகா பொடியெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரே ஒரு ஸ்பூன் வந்துட்டு அரிசி மாவு, அதில் வந்துட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அந்த கட்டி இல்லாமல் கலக்கிட்டு இந்த நம்ம கொதிச்சிட்ருக்கு இல்லையா குழம்பு, அதில் வந்து ஊற்றிட்டிங்கன்னா நல்லா வந்துட்டு கொதிச்சு கொஞ்சம் குழம்பு பதத்துக்கு கெட்டியாக வரும். அந்த டைமில் நமக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூன் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்பூனில் வந்துட்டு நம்ம வெல்லம் வந்து போட்டுக்கலாம். வெல்லம் தான் இதுக்கு வந்து டேஸ்ட்டே கொடுக்கும். ஏன்னா புளியும் ஆரஞ்சு பழத்தோலும் வந்து போட்டிருக்கோம். ஸோ அதுக்கு டேஸ்ட்டே வெல்லம் தான். இது நல்லா கொதிச்சு நல்லா குழம்பா வரும்போது நம்ம வந்து கடலெண்ணெயிலேயே கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் இது நாலும் தாளித்து கொட்டிட்டு ஒரே ஒரு கொதி விட்டுட்டு இறக்கிடுங்க. சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என் கூட வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது கூட ஒரு வகையில் ஒரு ட்ரெடிஷ்னல் டிஷ் தான் சொல்லலாம். இது மாதிரி கொழுமிச்சங்காலையும் நம்ம வந்து பண்ணலாம். அந்த வீடியோ வந்து ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரெசிபிஸ் இன்னும் நிறையவே இருக்குது. மறக்காமல் நம்மளோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க, share பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.